Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க ட்ராமாக்குள்ள போலாம். ஸ்டார்டிங் சீன்ல நமக்கு ரதன் சிங்கை தான் காட்டுறாங்க. அவன் என்ன பண்றான் அப்படின்னா தியாவோட எக்ஸ் கொடுத்த எல்லா கிஃப்ட்ஸையும் வந்து பாத்துட்டு இருக்கு. அப்ப அந்த டைம்ல தியா வந்துட்டு ரதன் சிங் இதுல என்ன பண்ணிட்டு இருக்கு, இதுல உன்னை யார் பார்க்க சொன்னா, இது என் பர்சனல் விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன்கிட்ட இருக்க எல்லாத்தையும் புடிங்கி வச்சிட்டு இருக்கான். உடனே ரதன் சிங் என்ன பண்றான் அப்படின்னா டக்குன்னு வந்து பாத்ரூம்குள்ள கூட்டிட்டு போயிட்டு அவட்ட சொல்றான், தியா கொஞ்சம் பொறுமையா இரு, எப்ப பார்த்தாலும் எனிமி உன்னை என்னை பாதுகாக்கணும் இப்படியே நீ பேசிட்டு இருக்காத, உன்னோட லைஃபை தான் பார்க்கணும், நீ வந்து அவனோட எக்ஸ வந்து ரொம்ப லவ் பண்ற, அப்போ நீ அவன் கூட தான் சேர்ந்து சந்தோஷமா வாழணும், எனக்காக நீ 12 வருஷம் இப்படி கஷ்டப்பட்டிருக்க, அதனால உன் சந்தோஷம் தான் இனி எனக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிட்டு இருக்கா. உடனே தியா வந்துட்டு அமைதியாவே இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கா. அப்போ உடனே வந்து ரதன் சிங் சொல்றான், இந்த மாதிரி நம்ம என்கேஜ்மெண்ட் drama போடுறோம்ல, அதை வந்து நான் போய் எல்லாத்தையும் போய் இது drama தான் உண்மை கிடையாதுன்னு சொல்லி சொல்ல போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே தியா வந்துட்டு தயவு செஞ்சு அப்படிலாம் பண்ணிடாத ரதன் சிங், நம்ம எனிமிக்கு ரொம்ப கிட்ட வந்துட்டோம், ஆனா நீ இப்படி பண்ணனா எல்லா பிளானுமே சொதப்பிடும் அப்படிங்கிற மாதிரி அவ எவ்வளவோ தடுக்கிறா. ஆனா ரதன் சிங் வந்து முடியவே முடியாதுன்னா எல்லாத்தையும் போய் சொல்லதான் போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் பாத்ரூமை விட்டு அவசர அவசரமா வெளியே போறான். உடனே தியா வந்து அவனை தடுக்க பாக்குறான். உடனே ரதன் சிங்கோட கால் வந்து டக்குன்னு ஸ்லிப் ஆகி தியாவும் ஸ்லிப் ஆகி ரதன் சிங் மேலேயே போய் விழுந்துடுறா. அப்போ கரெக்டா அந்த இடத்துக்கு எக்ஸ் வந்துடுறான். வந்து ரதன் சிங் மேல தியா விழுந்து கிடக்கிறத வந்து பாத்துறான். பார்த்தோன்னே டக்குன்னு ஷாக் ஆகி ரொம்ப வந்து அவனுக்கு கோவம் வர ஆரம்பிச்சிருது. உடனே டக்குன்னு ரதன் சிங்கும் தியாவும் எழுந்திடுறாங்க இவனை பார்த்துட்டு. உடனே ரதன் சிங் வந்து ஏதோ பேச வரான். உடனே டக்குன்னு வந்து தியா நீ மட்டும் எனக்கு பதில் சொல்லு அப்படிங்கிற மாதிரி கோவமா பேசுறான். நீ வந்து என்னை கல்யாணம் பண்ணிப்பியா மாட்டியா அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். அந்த இடத்துக்கு டக்குன்னு வந்து குடும்பத்துல இருக்க எல்லாருமே வந்துடுறாங்க. அதை தியா நோட் பண்ணிட்டு, இல்ல என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது, எனக்கும் ரதன் சிங்க்கும் இன்னும் 2 நாள்ல வந்து என்கேஜ்மெண்ட் இருக்கு, அதனால நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு தியா சொல்லிடுறா. இதை கேட்டோன்னே அந்த எக்ஸுக்கு வந்து பயங்கரமா கோவம் வந்துருது. கையில அவன் வந்து அத்தக்காரி கொடுத்த கத்தி வச்சிருப்பான்ல, அதை எடுத்து டக்குன்னு தியாவோட கழுத்துல வச்சிடுறா. இதை பார்த்தோன்னா ரதன் சிங் வந்து தியா அப்படிங்கிற மாதிரி ஷாக் ஆயிடுறான். குடும்பத்துல இருக்க எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. அப்புறம் தியா வந்து அப்படியே ஆடாம அசையாம அப்படியே நிக்கிறா. அதுக்கப்புறம் அவன் என்ன பண்றான் அப்படின்னா அந்த கத்தியை வந்து அப்படியே டக்குன்னு ரதன் சிங் கிட்ட கொண்டு போறான். அவனு தியா வந்து டக்குன்னு அந்த கத்தியை கையில புடிச்சிடுறா. புடிச்சிட்டு அப்படியே ரதன் சிங் முன்னாடி வந்து நிக்கிறா. அவனே அதுக்கு அந்த எக்ஸ் சொல்றான், நான் ரதன் சிங்க ஒண்ணும் கொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இத்தனை வருஷம் நான் 12 வருஷம் வெயிட் பண்ணல, என்னையே தான் நானே கொன்னுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கத்தியை எடுத்து அவனோட கழுத்துல வச்சுக்கிறான். அப்புறம் எல்லாரும் அப்படியே ஷாக் ஆகி பாத்துட்டு இருக்காங்க. உடனே அந்த எக்ஸ் என்ன பண்றான் அப்படின்னா தியா கிட்ட சொல்றான், இன்னைக்கு நைட்டு நான் டின்னருக்கு இன்வைட் பண்ணல, அதுக்கு நீ வரணும், வந்து நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லணும், இல்ல அப்படின்னா நான் வந்து சூசைட் அட்டன் பண்ணிக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கோவமா போயிடுறான். அதுக்கப்புறமா நம்ம தியா வந்து அவளோட ஆபீஸ்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பா. அப்ப அந்த இடத்துக்கு ரதன் சிங் வந்துட்டு தியாவை வந்து பயங்கரமா திட்டுற. எதுக்காக தியா நீ இப்படி பண்ற, நீ வந்து ஒத்துட்டு இருந்திருக்கலாம்ல, உனக்கு வந்து உன்னோட எக்ஸ ரொம்ப பிடிக்கும்னு அவன் கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, அப்படி சொல்லியிருந்தேன்னா உனக்கு வந்து உன்னோட லைஃப் சூப்பரா இருந்திருக்கும், ஏன் நீ இப்படிலாம் பண்ற அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு இருக்கான். உடனே தியா சொல்றேன், எனக்கு கடமை தான் முக்கியம், நம்ம பிளான் வந்து கரெக்டா ஒர்க் அவுட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ரதன் சிங் இன்னமும் கொஞ்சம் பயங்கரமா கோவப்பட ஆரம்பிச்சிடறான். 12 வருஷமா உனக்கு ஒருத்தன் வெயிட் பண்ணிட்டு இருக்கான், நீ அவனுக்காக தான் வந்து யோசிக்கணும், நீ வந்து என்ன பத்தி எதுக்காக நீ இப்படியே யோசிச்சுட்டு இருக்க, நீ வந்து இன்னைக்கு நைட்டு போய் ஒழுங்கான முடிவை நீ சொல்லல அப்படின்னா நான் வந்து உன்னோட எக்ஸ்ட வந்து எல்லாமே drama அப்படிங்கறத வந்து நான் சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கோவப்பட்டு அந்த ரூமை விட்டு வெளியே போயிடுறான். தியா வந்து யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்கா. அதுக்கப்புறமா வந்து அதுக்கப்புறம் அப்படியே நம்ம குடும்பத்துல இருக்கவங்கள தான் காட்டுறாங்க. அந்த மீசக்காரன் இருக்கான்ல, அவனும் அவனோட பொண்ணு அந்த சாட்சி அக்கா இருக்கால, அவங்க ரெண்டு பேரும் பெட் கட்டி விளையாண்டுட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, மீசக்காரன் சொல்றான் தியா வந்து அந்த எக்ஸ தான் கல்யாணம் பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி சொல்றான். சாட்சி அக்கா சொல்றா இல்ல ரதன் சிங்க தான் கல்யாணம் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஒரு 10,000 ரூபாய் பெட் கட்டி விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல வந்து அத்தக்காரி வந்துட்டு கோவப்படுறா, இதெல்லாம் என்ன விளையாட்டு, ஒருத்தன் உயிர் போகுது போயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான், நீங்க அதை பெட் கட்டி விளையாண்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்கான். உடனே மீசக்காரன் வந்துட்டு அப்படியே சொல்லி சொல்லி சமாளிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறமா வந்து மீசக்காரன் என்ன பண்றான் அப்படின்னா, ஒரு கையில ரதன் சிங் நேமையும் இன்னொரு கையில அந்த எக்ஸோட நேமையும் எழுதிட்டு அத்தகாரிட்ட சொல்றான், நீ ரெண்டுல ஏதாவது ஒருத்தரை தொடு, எந்த கையா தொடு, அதுல யார் நேம் வருதோ அவங்க தான் வந்து தியாவோட ஹஸ்பண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். உடனே அத்தைக்காரி வந்து இதெல்லாம் என்னால பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறா. உடனே சாட்சி அக்காவும் மீசக்காரும் ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரெண்டுல ஒரு கையை வந்து தொட வச்சிடறாங்க. அதுல யாரோட நேம் இருக்கு அப்படின்னா ரதன் சிங் அப்படிங்கிற மாதிரி நேம் வந்துருது. இதை அத்தைக்காரி வந்து பார்த்துட்டு இன்னைக்கு நைட் என்னதான் நடக்குதுன்னு பாப்போம் அப்படிங்கிற மாதிரி மனசுல யோசிச்சுட்டு போறா. இது எல்லாத்தையுமே வந்து யாஷ் வந்து ஒரு ஓரமா நின்னு பாத்துட்டு இருப்பான். அதுக்கப்புறம் யாஷ் வந்து தியா கிட்ட போயிட்டு, தியா இந்த ப்ராப்ளத்தை நீ சீக்கிரமா சால்வ் பண்ணு, ஏன்னா நீங்க உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க எல்லாத்தையும் வந்து எல்லாரும் குடும்பத்துல இருக்க எல்லாரும் கிண்டல் பண்ணி விளையாண்டுட்டு இருக்காங்க, அந்த ஒரு விஷயத்தை வச்சு பெட் கட்டி விளையாடுறாங்க, சீப்பா நடந்துக்கிறாங்க, அதனால நீ சீக்கிரமா ஒரு முடிவு எடு தியா அப்படிங்கிற மாதிரி யாஷ் சொல்றான். உடனே தியா சொல்றா, நான் வந்து முடிவை யோசிச்சிட்டேன் யாஷ், நைட்டு அந்த முடிவு என்னன்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கப்புறம் அப்படியே வந்து நைட்டும் ஆகிடுது. எல்லாரும் வந்து அந்த பார்ட்டியில வந்து உட்காந்துருக்காங்க. அதாவது தியா வந்து என்ன சொல்ல போறா அப்படிங்கிற மாதிரி வந்து வெயிட் பண்ணி எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த எக்ஸ், தியா, ரதன் சிங் அப்புறம் குடும்பத்துல இருக்க எல்லாருமே டைமையும் பார்த்துட்டு தியாவையும் பார்த்துட்டு அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப டக்குன்னு தியா எழுந்திரிச்சு போய் ரூம்ல போய் கொஞ்ச நேரம் இருக்கிறா. அப்ப எல்லாருமே வந்து டைமை நோட் பண்ணிட்டே இருக்காங்க. அந்த எக்ஸ் சொல்லியிருப்பாங்க, 8 மணிக்குள்ள நீ முடிவை சொல்லல அப்படின்னா நான் சூசைட் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பான்ல. அதுக்காக வேண்டி எல்லாரும் அப்படியே டைமையும் பார்த்துட்டு இருக்காங்க. தியாவோட ஆன்சருக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப டக்குன்னு மணியும் 8 ஆயிடுது. அந்த எக்ஸ் இருக்கான்ல, அவன் கத்தி எடுத்துட்டு அவனோட கழுத்துல வச்சு அறுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போறான். உடனே டக்குன்னு ரதன் சிங் வந்துட்டு நீங்க அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கத்தியை வந்து புடுங்கறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு வந்து தியாவும் வந்துடுறா. வந்துட்டு அந்த கத்தியை புடுங்கி தூர போட்டுட்டு நீ வந்து சாகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவனோட எக்ஸ பார்த்து சொல்லிட்டு இருக்கா. உடனே அவனுக்கு வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிருது. எனக்கு தெரியும் தியா, நீ இன்னமும் என்ன லவ் பண்றேன்னு எனக்கு தெரியும் தியா அப்படிங்கிற மாதிரி அவன் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான். உடனே டக்குன்னு தியா சொல்றா, நீ வந்து இந்த இடத்த விட்டு போயிட்டு உங்க வீட்டுல வேணா போய் செத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு சொல்லிடுறா. இதை கேட்டோன்னு அவனுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிருது. குடும்பத்துல இருக்க எல்லாருமே ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தியா சொல்றா, நீ வந்து என்னோட பாஸ்ட் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த எக்ஸ் வந்து இத்தனை வருஷமா வந்து நிறைய கிஃப்ட்ஸ் கார்ட்ஸ் எல்லாம் அனுப்பியிருப்பாங்க. அதை ஃபுல்லா வந்து ஒரு மெழுகுவர்த்தியை எடுத்து அதை ஃபுல்லா கொளுத்தி எரிஞ்சிடுறா தியா. நீ வந்து என்னோட பாஸ்ட், ரதன் சிங் மட்டும்தான் என்னோட பிரசன்ட், நான் இந்த லைஃபை மட்டும் தான் சூஸ் பண்ண முடியும், ஒன்னெல்லாம் என்னால சூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வந்து திமிரா வந்து பேசிடுறா. உடனே அந்த எக்ஸ் வந்து ரொம்ப அழ ஆரம்பிச்சிடுறான். அழுதுட்டே சொல்றான், ஆமா நான் தான் முட்டாள், நான் தான் ஏமாந்து போயிட்டேன், ஒரு இன்னசென்ட்டான கேர்ளுக்காக நான் 12 வருஷம் வெயிட் பண்ண நம்பிட்டு இருந்தேன், ஆனா இவ்வளவு ஒரு திமிரு பிடிச்ச பாசமே இல்லாத ஒரு பொண்ணுக்காக வெயிட் பண்ணிருக்கேன்னு நினைக்கும் போது என் மேலதான் எல்லா தப்பும் அப்படிங்கிற மாதிரி அவன் ரொம்ப சென்டிமெண்டலா பேசி மனசு உடைஞ்சு அழுதுட்டு அப்புறம் அந்த இடத்த விட்டே போயிடுறான். அதுக்கப்புறம் நம்ம தியாவை தான் காட்டுறாங்க. அவ பாத்ரூம்ல போய் தனியா உட்காந்து ரொம்ப அழ ஆரம்பிக்கிறா. எதுக்காக அப்படின்னா அவளுக்கு வந்து அந்த எக்ஸ வந்து ரொம்ப பிடிக்கும். அவன் வந்து 12 வருஷம் நமக்காக வெயிட் பண்ணிருக்கான் உண்மையான லவ்வோட அப்படிங்கிறதுக்காக தியாக்கு வந்து அவனை ரொம்ப பிடிக்கும். அவன் கூட இருந்த மெமரிஸ் எல்லாம் நினைச்சு பார்த்து ரொம்ப ஏங்கி ஏங்கி அழ ஆரம்பிக்கிறா. ஆனா அவனை ரொம்ப பிடிக்குங்கிறத இப்ப வெளிக்காட்டணும் அப்படின்னா ரதன் சிங்கோட உயிருக்கு யார் ஆபத்து ஏற்படுத்துறா அப்படிங்கறத கண்டுபிடிக்க முடியாம போயிருன்ற ஒரே காரணத்துக்காக இந்த மாதிரி எல்லாம் வந்து முடிவெடுத்திருப்பா. அதெல்லாம் நினைச்சு ரொம்ப அழுதுட்டு இருப்பா. அப்ப அந்த இடத்துக்கு ரதன் சிங்கும் வந்துடுறான். ஏன் தியா நீ இப்படி பண்ண, உனக்காக ஒரு பெஸ்ட் லைஃப் கிடைக்க வேண்டிய வாய்ப்பை வந்து என்னைய பாதுகாக்கணுக்காக நீ இப்படி பண்ணிட்டியே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனும் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ரதன் சிங் வந்து நிறைய பேப்பர்ஸ்ல வந்து சைன் பண்ணிட்டு இருக்கான். அப்ப தியா உடனே டக்குன்னு வந்து ரதன் சிங்கை பார்த்து சொல்றான், இந்த மாதிரி இந்த ஏழை பொண்ணை யாரு இனி கல்யாணம் பண்ணுவா, அதுவும் 30 வயசு ஆயிருச்சு, இனி யாரு மாப்பிள்ளை கிடைப்பா, இருந்த ஒரு எக்ஸும் இப்படி போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி தானே ரதன் சிங் நீ என்னைய நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி ரதன் சிங்கை வந்து தியா வம்பிழுக்கிறா. ஏன்னா ரதன் சிங்கும் சோகமா இருக்கான், இவளும் கொஞ்சம் சோகமா இருக்கா, மைண்டை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்கா. உடனே ரதன் சிங்கும் ஆமா உனக்கு 30 வயசு ஆயிடுச்சு, இனி யாரும் உனக்கு கல்யாணம் பண்ணுவா அப்படிங்கிறதா நானும் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இவனும் வந்து கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் தியா கிட்ட போய் சொல்றான், தியா நீ எதுக்குமே கவலைப்படாத, நம்ம சீக்கிரமா வந்து அந்த எனிமி யாருன்னு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் நம்ம என்னெல்லாம் பிளான் பண்ணோம், இதனாலதான் இப்படி நடந்துச்சு இந்த சுச்சுவேஷன் அப்படிங்கறத எல்லாத்தையுமே வந்து நான் உன்னோட எக்ஸுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி மறுபடியும் உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பேன், இது ப்ராமிஸ், உன் பெஸ்ட் ஃப்ரெண்டா இதை நான் கண்டிப்பா பண்ணுவேன் தியா அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே தியாவும் சிரிக்கிறா. அதுக்கப்புறம் ரதன் சிங் சொல்றான், இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உனக்கும் உன்னோட எக்ஸுக்கும் கல்யாணம் நடக்கும் தெரியுமா, அது எப்படி நடக்கும் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு விளக்கு இருக்கு, அதை நடுவுல வச்சுட்டு ரெண்டு பேரும் இப்படி கையை பிடிச்சு இப்படி சுத்திட்டே வராங்க. இந்த மாதிரிதான் நீயும் உன்னோட எக்ஸும் சுத்துவீங்க, அதுக்கப்புறம் உனக்கு வந்து அவன் வந்து நெத்தியில வந்து பொட்டும் வச்சு விடுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரதன் சிங் வந்து அப்படி செஞ்சு காட்டுறான், நெத்தியில பொட்டு வைக்கிற மாதிரி. அப்ப அவன் சைன் பண்ணிட்டு இருந்திருப்பான்ல, அதுல இருந்த ரெட் கலர் இங்க் வந்து அவன் கையில பட்டிருக்கும். அது வந்து அப்படியே தியாவோட நெத்தியில வந்து பொட்டு மாதிரி போய் வந்து இருந்துரும். இதை பார்த்தோன்னா தியா ரதன் சிங் நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இப்படி இப்படி அந்த இதை அழிக்கிறா. ஐயோ இல்ல தியா நான் வேணும்னே பண்ணல, யதார்த்தமா அந்த பெண்ணோட இங்கு பட்டு இப்படி ஆயிருச்சு, சாரி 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 அப்படின்னு சொல்லிட்டு கர்ச்சீஃபும் எடுத்து கொடுத்து தொடச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கப்புறம் ரதன் சிங்கும் அந்த இடத்த விட்டு போயிடுறான். தியா உடனே இந்த பொட்டு வச்சு விட்டான்ல, அதை வந்து அப்படியே கண்ணாடியில வந்து பாத்துட்டே இருக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம இந்த பாட்டை முடிச்சுக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். Bye friends.